நாட்டில் நிலவும் மழையுடன் கூடிய சீரற்ற வானிலையினால் மாத்தளை கம்மடுவயிலிருந்து நாகல, இங்குருவத்த, கோப்பிமலை காலனி பகுதிகளுக்கு செல்லும் பிரதான வீதியில் உள்ள பாலம் முற்றாக சேதமடைந்துள்ளது. இதனால் குறித்த வீதி ஊடாக பயணிப்பவர்கள் சுமார் 6 கிலோமீட்டர் நடந்து சென்று ஆற்றை கடக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டுள்ளது. எனினும் மழைக்காலங்களில் அச்சுறுத்தலுக்கு மத்தியிலேயே ஆற்றை கடக்க வேண்டிய சூழல் நிலவுவதாகவும் இவர்கள் தெரிவிக்கின்றனர்.
இந்த பாலத்திலிருந்து 6 கிலோமீட்டர் இருக்கும். நாங்கள் அந்த 6 கிலோமீட்டரு 20 லிட்டர் பாலை தலைபாரமாக தூக்கிக்கிட்டு இங்கே அங்கேருந்து இங்கே வரோம். இங்கே வந்து ஊற்றி இந்த ஆற்றை தாண்டி இந்த பால் ஊற்றுறதுக்கு எங்களுக்கு வழி இல்லாமல் இருக்கும். இந்த தீபாவளி வருது, நாங்கள் டவுனுக்கு என்னன்னு போகிறது? என்னத்தை எங்களுக்கு சர்க்காட்டி கொடுத்தீங்க? கடைசியில் இப்போ நாங்கள் ஆற்றுல தண்ணிக்குள்ளே கிடந்து தவிக்கிறோம்.
இந்த பாலம் வந்து நல்லா உள்ள பாலத்தை அப்படி உடச்சி போட்டிருக்காங்க. எங்களை பிள்ளைங்க ஸ்கூல் பிள்ளைங்களாம் இந்த ரோட்டில் தான் போகுது வருது. எங்கள் நாங்கள் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறோம். ஜனாதிபதி மூலம் நீங்கள் எப்படியா சேர்ந்து இந்த பாலத்தை செஞ்சு கொடுத்தீங்கன்னா போதும். எங்களுக்கு டெம்பரரி பாலம் தேவையே இல்லை.
இங்கே வந்து சுமார் 361 குடும்பம் இருக்குது. எங்களுடைய ஜனங்கள் ஸ்கூல் பாடசாலை மாணவ மாணவிகள் அவ்வளவும் இந்த பாலத்திலே தான் போகணும். இப்போ எங்களுக்கு போக முடியாத நிலைமை ஏற்பட்டிருக்குது. அதே போல் பாடசாலை ஆசிரியர்மார்களும் வர இயலாமல் அவங்க தடைப்பட்டு நிற்கிறாங்க. இப்போ பாடசாலை மாணவிகளுக்கும் எந்த ஒரு கல்வி இதுகளும் செய்ய முடியாத நிலையில் இருக்குது. தயவு செய்து உடனடியாக இந்த பாலத்தை அமைச்சு கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கின்றேன்.
இதனிடையே மழையுடனான வானிலையினால் தலவாக்கலை, லிந்துள்ளை, பம்பரக்கலை தோட்ட பகுதியில் உள்ள 7 வீடுகளை கொண்ட தொடர் குடியிருப்பின் ஒரு பகுதியும் சேதமடைந்துள்ளது. இதனால் வீடொன்றில் இருந்த பொருட்களும் சேதமடைந்துள்ளன.
இந்த வீடு மட்டும் இல்லை, எங்கள் லயமும் வந்து நிறைய விரிசல்களும் வெடிப்புகளும் அப்படியே பெய்யுது. மழை வந்தால் பார்த்தீங்கன்னா தகரங்கள் வந்து ஓட்டுறனால வீட்டுகளுக்கு தண்ணி நேரடியாக வருது. இதுகளுக்கு தான் நாங்கள் பிள்ளைகளையோ இல்லை வயசானவங்களையோ வச்சுக்கிட்டு இருக்கிறோம்.